பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ஞான ஸ்நானம், ஆவியானவராலே ஞானஸ்நானம் கொடுக்கப்படுகிற அந்த அனுபவம், பரிசுத்த ஆவினாலே அந்த பெற்றுக்கொள்ள. ஏன்னா அது பிதாவின் வாக்குத்தத்தம். பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்நானத்தை நாம் என்ன செய்கிறோமா, அப்படியே நூறு சதவீதம் நம்புகிறோம். ஏன்னா அந்த ஞானஸ்நானம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அது தேவனால் என்ன செய்யப்படுகிறதா, கொடுக்கப்படுகிறது தம்முடைய பிள்ளைகளுக்கு என்று. அப்போஸ்தலர் ஒன்று நான்கு அப்படி சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவைகளை நாம் பெற்றுக்கொள்ளுகிற போது, ஆண்டவராலே நாம் நடத்தப்படுகிற போது, அவைகளுக்குள்ளாய் கடந்து போகிற போது, பாருங்க, ஏசாமி சொல்லும்போது லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பதுல சொன்னார், இதோ பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் சொன்னா தேவனுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொரு நாள் உன்னதத்திலிருந்து வரும் பலன்னு சொன்னார். இங்க அப்போஸ்தலர் ஒன்னு நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஆவியானவராலே நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல ஞானஸ்நானம் பண்ணப்படுவீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் சொன்னா அந்த ஞானஸ்நானம் பெறுகிற அனுபவம் என்பது பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாய் நம்மை நாமே பூரணமாய் அர்ப்பணிக்கிற ஒரு அனுபவம். அதை சபை என்ன செய்கிறதா, நூறு சதவீதம் நம்புகிறது. நம்ம நம்பிக்கை அதுதான். தேவ பிள்ளைகளாக நாம் எதை நம்புகிறோம்? இந்த இந்த வார்த்தைகளை, இந்த அபிஷேகம். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தின் வெளியரங்கமான அடையாளம் அந்நிய பாஷை. அநேக ஆட்கள் என்ன சொல்றாங்க, நான் கூட அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பண்ணால் அந்நிய பாஷை பேசணும்னு கட்டாயமா? ஆட்கள் என்ன கேட்குறாங்கன்னா, அப்படியெல்லாம் இல்லைங்க, பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார், அப்படியே இறங்கி வருவார், அவர் என்ன செய்வார், நிரப்புவார். ஆனால் வேதம் என்ன சொல்லுது சொன்னா, இது ஒரு அடையாளம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அந்நிய பாஷை ஒரு அடையாளம், ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்புகிறார் என்பதின் அடையாளம். அப்போஸ்தலர் நீங்க பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்துல வாசிக்கிற போது கொர்நேலியு வீட்டிலே நீங்கள் அப்படி பார்க்க முடியும். கொர்நேலியு வீட்டில் என்ன நடக்கிறது? அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. உடனே ஜனங்கள் என்ன செய்தார்களா, அந்த பாஷை பல்வேறு வகையான பாஷைகளிலே பேசினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் எதுக்கு பார்க்கறோம்னு சொன்னா, ஒரு அபிஷேகம் வருகிற போது அந்த வார்த்தைகள், அந்நிய பாஷையை தேவன் என்ன செய்கிறாரா, தம்முடைய பிள்ளைகளுக்கு தருகிறார். இது அடையாளம் என்று சொல்லி நாம நம்புறோம், நாம விசுவாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை அபிஷேகித்து நடத்துகிறார்.